வன்னியர்களின் நீண்ட நாள் கோரிக்கையான தனி இடஒதுக்கீடு 10.5% வழங்க தமிழக அரசுக்கு நீதிமன்ற வழிகாட்டுதல் வழங்கி 1000 நாட்கள் ஆன நிலையில் உரிய புள்ளி விவரங்களை தராமல் தமிழக அரசு வன்னிய மக்களை வஞ்சித்து வருவதை கைவிட்டு உடனடியாக உரிய புள்ளி விவரங்களை தந்து வன்னியர்களின் 10.5% இடஒதுக்கீட்டை உடனே வழங்க தமிழக அரசை வலியுறுத்தி இன்று திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு பாட்டாளி மக்கள் கட்சியினர் ஏராளமானோர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். முன்னதாக திருத்துறைப்பூண்டி புதிய பேருந்து நிலையத்திலிருந்து பேரணியாக புறப்பட்டு பழைய பேருந்து நிலையம், ரயில்வே சாலை மற்றும் முக்கிய வீதிகள் வழியாக சென்று வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு கோஷங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
அச்சமில்லை, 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 அச்சமில்லை.
வெல்க வெல்க வெல்கவே. சமூக நீதி போராட்டம் வெல்கவே. வெல்க வெல்க வெல்கவே. பாமக வளர்கவே. தமிழக அரசே ஸ்டாலின் அரசே, தமிழக அரசே ஸ்டாலின் அரசே, கொடுத்து விடு, கொடுத்து விடு. 10.5% வன்னியருக்கு உடனடியாக கொடுத்து விடு. எங்கள் உரிமை. விடமாட்டோம், விடமாட்டோம். சமூக நீதி வெல்லும் வரை விடமாட்டோம், விடமாட்டோம், விடமாட்டோம். கடந்து போச்சு, கடந்து போச்சு. உச்ச நீதிமன்றம் சொல்லி 1000 நாள் கடந்து போச்சு, கடந்து போச்சு, கடந்து போச்சு. மாடலாம், மாடலாம். ஸ்டாலின் அவர்களே, ஸ்டாலின் மாடலாம். நம்பிக்கை துரோகம் செய்யாதே, நம்பிக்கை துரோகம் செய்யாதே. கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். வன்னியர் விரோத ஸ்டாலின் அரசை கண்டிக்கிறோம்.
அரசே வஞ்சிக்காதே, வன்னியர் மக்களை வஞ்சிக்காதே, வன்மத்தை கொள்ளாதே, வன்மத்தை கொள்ளாதே. ஸ்டாலின் அரசை கண்டிக்கிறோம். காட்டாதே, காட்டாதே. சாதி வாரி கிடைக்காதே. நடத்த முடியாதா? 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 ஆந்திரால எடுக்கிறாங்க, ஒடிசால எடுக்கிறாங்க.